ஏன்பா என்ன இது, இவன் ரவுடி மாதிரி பேசுறான்.
ரவுடி ரவுடி மாதிரி பேசுவான், என்ன மாதிரியா பேசுவான்?
இந்த பாருப்பா, அங்க பெரிய மனுஷங்களா வேற வர போறாங்க.
பெரிய மனுஷங்களா வேற வராங்க, இவன் வேற எதுக்கு அந்த ரவுடி? ஏன்பா சமூக சேவை தானே செய்ய போறாங்க இந்த அம்மா அங்க வந்து.
பாரு டாக்டர் சார், இப்பே சொல்லிட்டேன்.
ஆ ஆ
அப்பால என்னடா நம்ம பாண்டிய நம்ம கையில ஒரு வார்த்தை சொல்லாம விட்டான்னு சொல்லக்கூடாது. ரொம்ப பிடிக்காது நமக்கு அதெல்லாம்.
சரிதான், என்னதான் பண்ண சொல்ற நீ இப்போ?
ரவுடி மாதிரி பேசுறான் அவன்.
ரவுடி மாதிரி எத்தனை தடவை சொல்லுவா? அவன் தான் ரவுடின்னு சொல்லிட்டேன் நான் தான்.
பின்ன என்ன?
ஏன்பா சமூக சேவை தானே செய்ய போறாங்க.
பரமாத சமூக சேவை நான் பார்க்காதா? போன தப்பா என்னாச்சு? பட்டத்தில் அம்மா வந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இட்டாந்தாங்க, ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. நாங்களும் கூட இருந்து ஹெல்ப் செஞ்சோம். கட்சியில் என்னாச்சு? அந்த அம்மா துட்டை சாப்பிட்டாங்க சொல்லி ஊரை விட்டா மாத்திட்டாங்க. வெட்ட ரோடு வெட்டபடி ஆகுது. இதான் சமூக சேவையா? எங்க பேரை சொல்லி துட்டை சாப்பிடுறீங்க, பிரமாத சமூக சேவை.
யாருப்பா அது? யார் அந்த அம்மா பேர் என்ன?
யாரோ லீலா அம்மா,
What?
அம்மா உங்களோட சேர்ந்து எனக்கும் கேட்ட பேரு.
No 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 no, நான் இல்லை டாக்டர், நான் இல்லை. ஏன்பா நானாப்பா அங்க வந்து?
இவங்க இல்லைங்க, அந்த அம்மா நல்லா பார்வையா இருந்தாங்க.
பாத்தீங்களா டாக்டர், நான் இல்லை, நான் இல்லை.
நீங்க இல்ல, அவன் தான் கிளீனா புரியும்படியா சொல்லிவிட்டாரு. நீங்க இல்ல.
அப்ப என்ன, நான் வரவா?
ஆ வா.
ஏன்பா நாளைக்கு அங்க வந்து ஒன்னும் தகராறு பண்ணாத.
நான் என்ன தகராறு செய்ய போறேன்? நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஏதாவது வழி சொல்லுங்க.
நாங்க என்னப்பா சொல்றது?
நான் சொன்னாக சரி இல்ல எல்லாரும் அப்படி, நான் சொன்னாக சரி இல்ல எல்லாரும் அப்படி.
என்ன நீ சொன்ன எல்லாரும் மாவாரி பார்க்கல?
ஏப்பா நீயே சொல்லேன்பா.
அதனால எனக்கு என்னமா லாபம்?
என்னப்பா சொல்றான் அவன்?
எனக்கு அவனோட பேசவே பிடிக்கலைங்க.
ஐயோ
ஓ, அவனுக்கு பிடிக்கலையா? நான் தான் பேசுறேன், சொல்லு வா.
டாக்டர் சார், எங்க சேரியில டிபிக்கு மருந்து தேவைதான்.
ஆ பரவாயில்ல போடு. அப்புறம் என்ன இனிமே என்ன போடு, பரவாயில்ல போடு. ஆ
அது இல்ல சார், உன்னை பார்க்க சொல்ல என் அண்ணன் மாதிரி இருக்கிறேன்.
ஆ ஆ அண்ணன்னு சொல்லி சமாதி கட்டி விடாத, அவ்வளோதான்.
டாக்டர் சார், எங்க சேரியில டிபிக்கு மருந்து தேவைதான்.
ஆ ஆ
என்ன கூட ஒரு டாக்டர் பார்த்துட்டு டிபி இருக்குன்னு சொல்லிக்கிறார்.
இது என்ன பம்பா போச்சு இது? நீங்க பேசுங்க. ஆ
இருந்தாலும் ஒரு சேரியில ஒரு பெரிய மனுஷன் தான் மரியாதை செய்தாவில. மரியாதைனா என்ன?
ரெஸ்பெக்ட்
நீ வேற பச்சையா சொல்ல நினைக்கிறீங்க.
சொல்ல. கலர் கலரா பாவாடை கட்டல பச்சையா சொல்லக்கூடாதா? சொல்லு.
அது இல்ல டாக்டர் சார், அந்த பட்டத்துல ஒரு அம்மா வந்தாங்களே, அவங்க என்ன செஞ்சாங்க?
துட்டு வாரி சாப்பிட்டாங்க.
ஐயோ அது இல்ல சார், நம்மளை கூப்பிட்டு பாண்டியா, இந்தாடா 200 ரூபா வச்சுக்க, அது மறுவாது.
ஆ Oh, he means that respect.
ஏன் டாக்டர், நாம ஏதாவது பேசாம கொடுத்துடலாமே, நமக்கு எதுக்கு இந்த வம்பு?
ஆமா, அப்புறம் அந்த 200 ரூபாய்க்கு என்ன கணக்கு காட்டுவேன் நீங்க?
அதான் டீ பார்ட்டி இருக்கே, எழுதிட்டா போறது.
ஓ, இதுக்காக தான் அடிக்கடி நீங்களாம் டீ பார்ட்டி நடத்துறடா? It is an accounting procedure. Very good.
இந்தப்பா, நாளைக்கு நாங்க எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால உனக்கு மரியாதை செஞ்சு வச்சிடுறோம்.
ஆஹா, நாளைக்கா நான் வரவா?
ஆ ஆ,
இந்த இரு, ஏதோ டிபி இருக்கு, நீ இது சாப்பிட்டு கொஞ்சம் நல்லது, டிபிக்கு நல்லது இது சாப்பிடுது. அப்புறம் என்ன ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
ஆமா, இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால சாப்பிடணுமா, சாப்பிட்ட பிறகு சாப்பிடணுமா?
ஆ, இதுல என்ன கஞ்சத்தனம்? முன்னால ஒன்று சாப்பிடு, அப்புறம் ஒன்று சாப்பிடு. இந்த எடுத்துக்கோ.
வரேன்ப்பா.
ஆ என்ன எல்லா இடமும் பார்த்துட்டியா?
உங்க நர்சிங் ஹோம் ரொம்ப பிரமாதம் டாக்டர், ரொம்ப பிரமாதம்.
ஆ, நாளைக்கு பேப்பர்ல எல்லாம் எழுதிட்டு போற நீ. போ, போட்டுக்கோ, போ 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 போட்டுக்கோ.
உங்க பர்மிஷன்லாம் போட மாட்டேன் டாக்டர். டாக்டர், உங்களெல்லாம் ஒரு குரூப் போட்டோ எடுத்து
ஆ,
போட்டோ போட்டோ
சேரி சேவையில் மூவர் நாளைக்கே பத்திரிகையில போட்டு அமக்கலப்படுத்திடலாங்க.
சரி சேவையில் மூவரா?
ஆ,
ரெண்டு பேர் தானே இருக்கோம், நானும் மிஸ்ஸஸ் சிவராம்.
உங்க ஜூனியர் டாக்டர் ரகு இருக்காரு.
அவனும் வேணும்ன்றியா போட்டோல?
ஆ, இருக்கட்டும், nice man.
Very nice man, glad to meet you. வாங்க வாங்க, போட்டோ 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 போட்டோ.
வாங்க வாங்க வாங்க,
இருக்கட்டும் இருக்கட்டும்,
இங்க வாங்க, இங்க வாங்க, முன்னால வாங்க.
இப்படி நில்லு,
இப்படி வாங்க.
Photo photo photo
இப்படி நில்லுங்க.
நீங்க நின்று, நீங்களும் நில்லுங்க.
photo.
அவனும் வேணும்ன்றியா?
ஆ, இருந்துட்டு போட்டோம்.
Photo photo.
போய் இந்த ரூம் நம்பர் 12 போய் டெம்பரேச்சர் பாரு, அந்த பேஷண்ட் டெம்பரேச்சர் பாரு. போ போ, எடையா சீக்கிரம் எடையா.
Normal normal normal.
Thank you.
Thank you,
Thank you.
ஏ என்னையா கைகள்லாம் அசைக்கவே அசைக்காத உனக்கு. ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம். இங்க வாங்க, இந்தா இது நல்லா பிரிஸ்காக இருக்கும் உடம்பு. இந்த மாத்திரையில் ஒன்று சாப்பிடு. போயிடுவாங்க.
bye.
ஆ.